வணக்கம். கணவன் மனைவிக்குள் அடிக்கடி சண்டை வர காரணம் ஜாதகத்தில் ஏற்படும் குறைகளே ஆகும். லக்கணத்தில் கேதுவும் ஏழாம் வீட்டில் ராகும் இருந்தால் ஜாதகர் தன் கணவரிடம் ஏழாம் வீட்டில் ராகு சர்ப்ப கிரகங்கள் இருப்பது மிகவும் கோபமுடைய கணவராக அமையக்கூடும். கணவன் மனைவிக்குள்ள அடிக்கடி கருத்து வேறுபாடு, விவாகரத்து பிரச்சனைகள், குடும்பத்தில் சண்டைகள் ஏற்படும். மனைவி சொல்லை கணவன் கேட்க மாட்டார். ஏனென்றால் ஏழில் உள்ள ராகு அவர் பிரம்மாண்டத்தை குறிக்கும் கிரகமும், சண்டையாக இருந்தாலும் பெரிதாகவும் மகிழ்ச்சி இருந்தாலும் பெரிதாகவும் அவர் ஏற்படுத்துவார். லக்கணத்தில் கேது உள்ள பெண்கள் பெரும்பாலும் வாழ்க்கையில் விரக்தியை சந்தித்து கொண்டிருக்கிறார். தனக்கு எதுவுமே நடக்கவில்லை என்று ரொம்ப கோபத்தின் உச்சத்தில் இருப்பார். போன பிறவியில் யாரையும் அவர் மதிக்காத இந்த காரணத்தினால் இந்த பிறவியில் அவர் அனுபவித்துக் கொண்டு இருக்கிறார். லக்கணத்திற்கு ஏழாம் பாவமான எதிர்பாவமான கணவர் ஸ்தானத்தில் சர்ப்ப கிரகங்கள் சனியோ செவ்வாயோ இல்லை கேதோ இருந்தால் அவர் இல்லறத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் இருந்து கொண்டே இருக்கும். தேவையற்ற வாக்குவாதங்கள், மனக்குழப்பங்கள் இருக்கும். ஜாதக பொருத்தம் பார்க்கும்போது அதேமாதிரி ஏழாம் வீட்டு சுத்தமாக இருந்தால் கணவன்கள் அந்யோன்யங்கள் ஏற்படும். லக்கத்தின் கேது இருப்பவர்கள் எப்பொழுதும் தன் பேச்சை தானே கேட்க மாட்டார்கள். அவர்கள் எல்லாம் தெரியும் என்று நினைத்து கொண்டிருப்பார்கள். ஆனால் அவர்கள் தோணுவது அவர்கள் சிறப்பாக இருக்காது. மற்றவருக்கு அறிவுரை கூறினால் அது நல்ல அமைப்பாக அமையும். இவர்கள் எதிலேயும் ஒரு தடையை தாமதத்தை சந்தித்து கொண்டிருப்பார்கள். இவருக்கு கேது தசை அவர்களும் இன்னும் மிகவும் கஷ்டப்படுவார்கள். இவர்கள் இறை வழிபாடு மூலம் இவர்கள் வாழ்க்கை துணையின் சந்தோஷமாக வாழலாம். ஏழில் உள்ள ராகு உறவினர்களிடம் அதிக எதிர்பார்ப்புகள் இருந்து கொண்டே இருக்கும். லக்கணத்தில் உள்ள கேது இந்த பிறவியில் இவர் தனக்கு எல்லாம் வேண்டும் என்று நினைப்பார்கள். ஆனால் இவரால் எதுவும் உருவாக்க இயலாது. இவருடைய எதிர்பாவமான ஏழாம் பாவத்தில் கணவர் ஸ்தானத்தின் மூலம் இவர்களுக்கு சிறு சிறு நன்மைகளும் கணவரின் மூலம் எல்லா காரியங்களும் இவருக்கு கைகூடும். லக்கணத்தில் கேது உள்ள அறிவாற்றல் மிகுந்தவர்கள், நுண்ணறிவு அதிகம்.
கணவரின் துணிச்சலான பேச்சு, ராகு பகவான் இருட்டு கிரகம் அல்லவா, கணவரை இவர் புரிந்து கொள்ள முடியாத சூழ்நிலை இவருக்கு உருவாகும். ஏனென்றால் ராகு பகவான் அதிகமான ஆற்றல் மிக்கவர்கள். எடுத்தெறிஞ்சு பேசுவது, திமிராக பேசுவது, ஆணவ தோரணையுடன் பேசுவது போன்றவைகள் ராகுவின் செயல்பாடுகள் ஆகும். ராகு பகவான் ஒரு மாயா கிரகமாகும். அவர் ஏழாம் வீட்டில் அமர்ந்து உள்ள காரணத்தால் கணவனிடம் மனைவி ஒத்துப்போவது மிகவும் சிறப்பு. ஏனென்றால் உங்கள் கணவரின் ஸ்தானத்தில் சர்ப்ப கிரகம் இருந்து கொண்டிருக்கும் போது சங்கடத்தை கொடுத்து கொண்டிருப்பார். சங்கடங்கள் சிறிது காலம் நன்றாக பேசி கொண்டிருப்பார், சிறிது காலம் கோபமாக பேசுவார். இதிலின் உன்னோட சிறப்பு என்ன என்றால், செவ்வாயுடன் ராகு இருந்தால் ஆக்ரோஷமான கணவராக இருப்பார். எடுத்தெறிஞ்சு பேசுவது, இயல்பாக தன்மையை மாறி பேசுவது, எப்போதும் சிடுசிடுன்னு இருப்பது போன்ற பாவங்களின் இந்த நிலைமையை ஏற்படுத்தும். இந்த பிறவியில் கணவரின்கிட்டே இந்த பெண் அதிகமாக எதிர்பார்த்து என்ன என்றால் வசதி வாய்ப்புகள், சொந்தம் மதிக்கும் திறமையை கொண்டு வர வேண்டும் என்று போராடுவாள். கணவர் ஆடம்பரத்தில் அதிக நாட்டம் செலுத்துவார். இப்பிறவியில் இருவருக்கும் கருத்து வேறுபாடு இருந்து கொண்டேதான் இருக்கும். என்னதான் பரிகாரம் செய்தாலும் அந்த சர்ப்பகிரகங்களிலிருந்து நாம் காக்க வேண்டும் என்றால் குலதெய்வ வழிபாடு, இஷ்டதெய்வ வழிபாடு, கணவரின் விட்டு கொடுத்து செல்வது இவர்களுக்கு சிறப்பு. ஏழாம் பாவம் உறவினர்கள், நண்பர்கள், சுற்றத்தார், கூட்டு தொழிலாளி இது போன்ற காரியங்களில் ஈடுபடு சற்று ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். ஏனென்றால் ராகு பகவான் அடிக்கடி சில இடையூறுகளை செய்து கொண்டிருப்பார். இவர் ராகு பகவான் ஏழாம் வீட்டில் பார்ப்பதால் கணவனிடம் மனைவி எதிர்பார்ப்பு அதிகமாக இருக்கும். மீண்டும் ஒரு தொடரில் நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.